Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சிறுபு சிறுபான்மையினர் கல்வி உதவித்தொகை ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்து பெறுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த சிறுபான்மையினர் உதவித்தொகை வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் கடைசி தேதியை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுக்குள்ளே அப்ளை பண்ணாதவங்க குயிக்காக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்காக இந்த வீடியோ வந்து ரிமைனிங் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இதை பற்றின வீடியோஸ் வந்து ஆல்ரெடி நம்மளோட சேனலே அப்டேட் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த கோவிட் நைன்டீன் இந்த டைமில் அந்த ஜூன் ஜூலையில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்தாங்க. ப பட் அதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். பட் இது எதுக்காக வந்து ரிமைனிங் அப்படின்னா, அக்டோபர் முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கால அவகாசம் வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து முடிய போகுது. அதுக்காக ரிமைனிங்காக மறுபடியும் ஒரு வீடியோஸ் வந்து போடுறேன். முடிஞ்ச வரைக்கும் தயவு செய்து சிறுபான்மையினர் கல்வி உதவித்தொகைக்கு இது வரைக்கும் நீங்கள் உங்கள் ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணாத மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அந்த வாய்ப்பை வந்து யாருமே விடாதீங்க. கவர்மெண்ட்லேருந்து இருக்கக்கூடிய அந்த ஸ்காலர்ஷிப்பை எல்லாருமே வந்து வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோஸ் வந்து மறுபடியுமே வந்து அப் அப்டேட் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே அப்ளை பண்ணிக்கோங்க. வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ வந்து கொஞ்சம் ரீச் ஆகும். ஓகே கைஸ், இப்போ வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்னலாம் ப்ரொசீஜர்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் யாரெல்லாம் சிறுபான்மையினராக இருக்கீங்களோ அவங்க வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து எலிஜிபிள் ஆவீங்க. ஓகே, இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று ஒன்றாம் ஆண்டுக்கான சிறுபான்மையினர் கல்வி உதவித்தொகை அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து சிறுபான்மையினர் சமூகங்களில் முஸ்லீம்கள், பௌத்தர்கள், சமணர்கள், சீக்கி சீக்கியர்கள், கிறிஸ்துவர்கள் மற்றும் பார்ஸ்லி பார்ஸ்லியர்கள் சொல்லிட்டு இந்த மாதிரி உள்ளவங்க மட்டும் இதுக்கு வந்து அடங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்காலர்ஷிப்புக்கு வந்து எப்படிலாம் வந்து அப்ளை பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஓகே, இதுக்கு வந்து ப்ரீ மெட்ரிக்காக இருக்கு இருந்தால் அது வந்து உதவித்தொகை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது ப்ரீ மெட்ரிக்னா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து படிக்கிற மாதிரி படித்தவங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அதுக்கு வந்து ப்ரீ மெட்ரிக்னா ஒன்றாம் வகுப்பு, அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் இருக்கிறவங்க வரைக்கும் ப்ரீ மெட்ரிக்னு சொல்கிறாங்க. இது வந்து மூணு கேட்டகரியாக பிரித்து தான் கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் மொத்தமாக கிடையாது. போஸ்ட் மெட்ரிக் உதவித்தொகைன்னு சொல்லிட்டு பதினொன்று பன்னெண்டு லெவன்த்து டுவெல்த்துக்கு வந்து போஸ்ட் மெட்ரிக்கு. அது மட்டும் இல்லாமல் மேலும் கல்வியியல், அதாவது இளங்கலை பட்டப்படிப்பு பயின்றவர்களும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. டிகிரி முடித்தவங்களும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகபூர்வமான அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெரிட் கம் மீன்ஸ் உதவித்தொகைன்னு சொல்லிட்டு தொழில்முறை மற்றும் தொழில்நுட்ப படிப்புகள் படிப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். இவங்க வந்து யாரெல்லாம் இந்த ஐடி டிப்ளமோ படிப்பாங்க பார்த்தீங்களா, டிப்ளமோ நர்சிங்கு, ஹேட் Catering, hotel management, I T I, A C mechanic, electrician இவங்கெல்லாம் வந்து இதில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த மூணு இதில் நீங்கள் வந்து ஏதோ அதை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கான மெத்தட் வந்து ஆன்லைனில் தான் பண்ண போகிறீங்க. நீங்கள் டேரெக்டாக எந்த ஒரு ஃபார்மும் எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயும் அலையணும் அப்படிங்கிறது கிடையாது. வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய மொபைல் அண்ட் லேப்டாப் மூலியமாகவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான website scholarship dot gov dot in இந்த வெப்சைட்டில் தான் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்மளோட சேனலில் வீடியோஸ் இருக்கும். அந்த வீடியோஸ்க்கான லிங்க் கூட வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணுங்கள், அப்ளை பண்ணாதவங்க. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு தேவையான ஆவணங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆதார் கார்டு, அதாவது அப்ளிகண்ட்டோட ஆதார் கார்டு, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், கடந்த ஆண்டு மதிப்பெண், அதாவது இப்போ நீங்கள் டென்த்து முடிச்சிருக்கீங்கன்னா நைன்த்து சாரி லெவன்த்து முடிச்சிருக்கீங்கன்னா ninth tenth certificate mark sheet கொடுத்துருப்பாங்களா, அதுக்கு அதை வந்து அட்ட அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இருப்பிட சான்றிதழ், வருமான சான்றிதழ், செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மு, அதுக்கப்புறம் வங்கி கணக்கோட ஃப்ரண்ட் பேஜ் காப்பி. உங்கள் ஏன்னா ப உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணுறதுக்காக உங்களுடைய பேங்க் புத்தகத்தோட ஃப்ரண்ட் பேஜ் காப்பி வந்து கேட்டிருப்பாங்க. க விண்ணப்பிக்க கடைசி தேதி மறுபடியும் சொல்கிறேன், முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இன்னும் அப்ளை பண்ண இது இந்த ஸ்கீம் இருக்குதுங்க இருக்கிறது கூட நிறைய பேர் தெரியுது கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய டெலிகிராம் டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணாங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் அப்டேட் வந்து உடனுக்குடனே வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்கிட்டே இருப்போம். கவர்மெண்ட்லேருந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தாலுமே உடனே அந்த குரூப்பில் தான் வந்து அப்டேட் பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் அதில் ஜாயின் பண்ணாங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் எல்லாமே வீடியோ கீழே இருக்குது, எல்லாமே செக் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருமே ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இதுபோல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.